ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் உங்கள் பெட்ஸ் அலாரமா. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே வாங்கியிருந்த கப்பீஸ், இம்போர்ட்டோட கப்பீஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம அந்த இம்போர்ட்டட் கப்பீஸை இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் தான் விட்டோம். இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் இப்போ எவ்வளோ இம்போர்ட்டட் கப்பீஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஆக்சுவலாக குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதுக்கு காரணம் நான் தான். ஏன்னா ஃபுட்டு இதுங்களுக்கு சரியாக நம்ம ஃபீட் பண்ணுறதில்ல. அது ஒரு பிரச்சனை. ஏன்னா அடிக்கடி மேலே போய் நம்மளால் வந்து அவங்களுக்கு ஃபுட் ஃபீட் பண்ண முடியலை. அதுபோக நிறையா அவங்க குஞ்சு பொரிச்சு வச்சுருக்காங்க அப்படின்றதுனால அந்த மாதிரி இதாக இருக்குது. ஸோ இதில் இருக்கிறத கொஞ்சம் கழிச்சிட்டு நம்ம ஓரளவுக்கு நல்ல பீஸ் மட்டும் வச்சுட்டு மிச்சத்தெல்லாம் நம்ம கழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கோம். ஸோ பார்க்கலாம். அது போக நம்ம கிவ்அவே தர்ற மாதிரி இருக்கும். அந்த கிவ்அவேக்கு இந்த பீஸும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்குது. பார்க்கலாம், அது மாதிரி எந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சும்மா வந்து வலையை உள்ளே விட்டு லைட்டாக அரிச்சாலே போதும், அவ்வளோ கப்பீஸு வந்து வருது. சிறுசும் பெருசும் அவ்வளோ மீன்கள் வருது பாருங்கள். லைட்டாக எடுத்து லைட்டாக தான் எடுத்து போட்டேன், ரொம்ப ஒன்றுமே பண்ணலை. இதுக்கு நான் சாப்பாடு எதுவுமே போடவும் இல்லை. சும்மா தான் எடுத்து லைட்டாக இது உள்ளே விட்டு எடுத்து போட்டேன். அவ்வளோ மீன்கள் இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம வாங்கி விட்டது ஜஸ்ட் ஒரு ட்ரையோ தான். ஒரு ட்ரையோலேருந்து நமக்கு இவ்வளோ மீ இவ்வளோ மீன்கள் வந்து கப்பீஸால் மட்டும்தான் தர முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தெரில, மாலிஸும் இந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் கப்பீஸும் உண்மையிலேயே அல்ட்ரா லெஜெண்டு தான் சொல்லணும். நல்லாயிருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் இன்னமும் ஒரு நாலஞ்சு இது வச்சுருக்கேன் தொட்டி, அள்ளி அள்ளி ஃபாண்ட் தொட்டி வச்சுருக்கேன். அதெல்லாம் நம்ம எதுவுமே இல்லை. ஸோ அதுலலாம் வேறு வேறு வெரைட்டியான கப்பீஸ் மீன்கள் வாங்கி விடணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்றேன். என்ன வகையான வெரைட்டி மீன்கள் வாங்கி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா, நம்ம மீன்கள் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதில் வந்து சிறுசு இருக்குது, பெருசு இருக்குது. அதாவது first page, second page, third page, அந்த அந்த லெவலில் மீன்கள் வந்து வித்தியாச வித்தியாசமான டைப்பில் இருக்குது. தொடர்ச்சியாக இது போல் வீடியோக்கள் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.